பெண்கள் சுதந்திரமாக இருப்பது திருமணத்திற்கு முன்பா அல்லது பின்பா?
கல்யாணத்துக்கு முன்னே ஜாலியாக தானே இருக்கும். முன்னையோட இப்போ ரொம்ப ஜாலி.
என்ன மாதிரி முன்னாடி என்ன மாதிரி இருந்துச்சு?
முன்ன வந்து வீட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் வெளியில் அனுப்பாத இருந்தாங்க. இப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்.
முதல்ல உள்ள கஷ்டம் இப்போ இல்லைன்னு சொல்றேன்.
ஆமாங்கண்ணா.
இப்போ ஃபேமிலி.
என்ன என்ன அண்ணா, சில விஷயம் இல்லை அது.
இல்ல, இப்போ ஃப்ரீயா தான். Husband free type, family free type.
இன்னும் நான் கல்யாணம் பண்ணிட்டு போகலைன்னா போனதுக்கு அப்புறம் இந்த கொஸ்டின் கேட்டேன்.
இல்ல, இதான் உங்களுக்கு தெரியும்ல, இதெல்லாம் பண்ணு. நான்
நான் வந்து ஊர் நாட்டுல கல்யாணம் பண்ணிட்டு போறது, அதுக்கப்புறம் அங்க சுச்சுவேஷன் எப்படின்னு எனக்கு புரியுது.
கல்யாணத்துக்கு முன்னே அவ்வளோ Freedom இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் Freedom இருக்கு.
என்ன காரணம்?
கணவர் காரணம்.
என்ன மாதிரின்னு சொல்லுவோம்.
கணவர் Freedom முன்ன கல்யாணத்துக்கு முன்னே அவ்வளோ Freedom இல்லை.
இப்படிதான் இப்ப இல்லை.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் என்ன ஃப்ரீடமாக வச்சிருந்தாரு. இப்போ ஃப்ரீடமாக இருக்கு.
ஹஸ்பண்ட் எப்படி இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஹஸ்பண்ட் ஃப்ரீயா இருந்தா நம்ம அப்பா வீட்டில் எப்படி இருந்தோமோ அது மாதிரி ஹஸ்பண்ட் வீட்லயே இருக்கலாம். பட் போற வீடு எப்படி இருக்கும், நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களும் ஃப்ரீயா விடுவாங்க. நம்ம அவங்கள நல்லா பார்த்துட்டா அவங்களும் நம்மள நல்லா பார்த்துவாங்க. நம்ம கொஞ்சம் அது மாதிரி இருந்தா அப்புறம் அவங்களும் நம்ம அந்த இதுக்கு தள்ளதான் படுவாங்க. இப்போ இது என்ன வரைக்கும் எங்க வீட்டுல இது வரைக்கும் என்ன எங்க அப்பா வீட்டுல எப்படி பார்த்தாங்களோ அது மாதிரி தான் எங்க மாமியார் வீட்டுல பாத்துக்கிறாங்க. எனக்கு அது ப்ராப்ளம் இல்லை.
அப்படிதான் எங்கள் வீட்டுக்காரர் வச்சிருக்கிறாருங்க.
என்ன மாதிரி முன்னாடி இருந்தது எனக்கு வந்து சில விஷயங்கள் கிடைக்கல, அது திருமண தாழ்வு கிடைச்சது.
அப்படியெல்லாம் இல்லை. அப்போ வந்து தெரிய சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்போ எல்லாம் அதை விட நல்லா தான் வச்சிருக்கிறாங்க.
சுதந்திரம்னு சொல்ல முடியாது. தாய் தகப்பன் வீட்டில் இருக்கும்போது சுதந்திரம் தான். எதனாலும் நம்ம செல்ல பிள்ளையா இருக்கிறோம், ஆசையாக அவங்களும் போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் வீட்டுக்கு மனைவியாக இருக்கிறோம், மருமகளாக இருக்கோம், தாயாக இருக்கோம், கடமை செய்யணும் இல்லையா? அது ஒரு சுதந்திரம் தான்.
ஸோ அந்த சுதந்திரம்
அவங்க சுதந்திரத்தை மொதல் பார்க்கணும். போன வீட்டில் என்ன தாய் தகப்பனுங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்தணும் இல்லையா? ஏன் உன் பொண்ணெல்லாம் இந்த மாதிரி எங்கள் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு புருஷனும் சொல்லக்கூடாது, மாமியாரும் சொல்லக்கூடாது, நாளைக்கு பிள்ளைங்களும் சொல்லக்கூடாது. ஏம்மா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க, அம்மா வீட்டுக்கு நீங்கள் அண்ணன் வீட்டுக்கு ஓடுறீங்க எங்களை கேட்காம அப்படின்னு அவங்க நாளைக்கு நினைக்கக்கூடாது இல்லையா? பிள்ளைங்க சுதந்திரம் தான் மொதல்.
இல்ல.
என்ன காரணம்? ஏன் இல்லை? டிஃபரெண்ட் தான் சொல்லுங்க. முன்னாடி இருந்தா நம்ம இப்போ இல்லை.
இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. கரெக்டா எப்படி இருந்தோமோ அப்படியே தான் இருக்கு.
இல்லைன்னு சொன்னீங்க.
சும்மா உங்ககிட்ட விளையாண்டுட்டு பேசிட்டு இருந்தேங்க.
அப்பெல்லாம் இல்லை.
என்ன காரணம்? ஏன் இல்லை?
காரணம் இல்லை, ரெண்டுமே ஓகே, ஒரே மாதிரியே தான் இருக்குது. கல்யாணத்துக்கு முன்னே Freedom இருக்குது, இப்பயும் Freedom தான், எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. எங்களுக்கு இதெல்லாம் இல்லை, டென்ஷன் இருக்கு.
கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா சுதந்திரமா இருந்தோம். கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த சுதந்திரம் கிடையாது.
என்ன மாதிரி சுதந்திரம் இல்லைன்னு சொல்லு.
ஃப்ரீயா அப்ப இருக்கிற மாதிரி இப்ப இருக்க முடியல.
என்ன காரணம்? முன்னாடி இதெல்லாம் இருந்துச்சு, இப்போ இதெல்லாம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம அவர் என்ன சொல்றாரோ அதை வச்சுதான் நம்ம நடக்க முடியும். அது கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம மரிசில எப்படினாலும் போகலாம் வரலாம். அப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் வீட்டுக்காரர் என்ன சொல்றாரோ அதை தான் நம்ம செய்ய முடியும். நம்ம இஷ்டத்துக்கு எதுவும் செய்ய முடியாது.
இருக்கிற என்ன காரணம்? எப்படி எப்படி முன்னாடி எப்படி இருந்தீங்க? போடல.
ஐயோ, என்னங்க இது வம்பா போயிடுச்சு.
ஒரு காரணம் இல்ல, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழணும், அவ்வளவுதான்.
இருக்கிறீங்களா?
இருக்கிறோம்.
முன்னாடி இருந்த சுதந்திரம் இப்ப இருக்குது?
இருக்குது இருக்குது, எல்லாம் நம்ம மேலதான் இருக்குது. நல்லா தான் இருக்கிறோம்.
என்ன மாதிரி நல்லா இருக்கீங்க? முன்னாடி இருந்திருப்பீங்கல்ல?
அதே மாதிரி தான் இருக்கிறோம்.
எங்கள் காலத்தில் வந்து திருமணம் ஆன வாட்டியும் சுதந்திரம் இல்லைன்னாலும் வீட்டுக்காரர் கூட இருந்து வாழ்ந்தோம். அடித்தாலும் உதைச்சாலும் இருந்து பொழைச்சோம். ஆனால் இப்போ பெண்ணுங்க வந்து அப்படி இருக்கிறது கிடையாது. ஆண்கள் ஒரு தப்பு செஞ்சால் போதும், அதுலேயே பிடிச்சிக்கிட்டு ஒரு இதை பண்ணிக்கிட்டு டைவர்ஸு அது இதுன்ட்டு போயிடுறாங்க. அந்த வாழ்க்கை நாங்கள் வாழல. எங்கள் டைமில் வந்து நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நஷ்டம் இருந்தாலும் நாங்கள் அனுசரித்து பொழைச்சிக்கிட்டோம். ஆனால் இப்போ பொண்ணுங்க யாரும் அப்படி பிழைக்கிறது இல்லை. ஆணுங்களும் அந்த மாதிரி நடந்துக்கிறது கிடையாது. இப்போது
இப்போ உள்ள பொண்ணுங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்க?
உள்ள பொண்கள் வந்து ஏதோ குடும்பத்தை அனுசரிச்சுக்கணும். ஆண்கள் ஒரு தப்பு செஞ்சாலும் நம்ம ஏதோ அவங்களுக்கு புத்திமதி சொல்லி தட்டி கொடுத்து நாம் அவங்க கூட இருந்து வாழ்ந்துக்கணும்.
நல்லா இருக்கு. அதே லைஃப் இப்போ நாங்கள்
முன்னாடி இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு என்ன வித்தியாசம்?
எங்களுக்கு சொந்தத்துக்குள்ள தான் திருமணம் ஆயிருக்குது, அதனால தெரிய வைக்கல. அதே எப்படி முதல்ல அப்பயும் இப்பயும் அப்படித்தான் இருக்கும். அவ்வளோ கஷ்டம் நல்லா இருக்கும்.
இல்லை, கல்யாணம் ஆகி நாங்கள் நாசமாக போட்டோம். எங்களுக்கு அம்மா வீட்டில் இருக்கிற லைஃப் வந்து ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லை. அதனால கல்யாணமே வேணான்னு இப்படியே இருக்கலான்னு பார்க்குறோம்.
ஆனால் உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுல இப்போ?
திருமணம் இப்போ இதுக்கப்புறம் அந்த லைஃப் வாழக்கூடாது, இப்படியே சிங்கிளாக இருந்துட்டு போகலான்னு பார்க்குறோம்.
இப்போ சிங்கிளாக இருக்கிறீங்க? இருக்கிறீங்க?
அம்மாவோட அம்மா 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 ஃபேமிலி கூட.
அதனால திருமண வாழ்க்கை
வேண்டாங்க, வேஸ்ட். அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் கொஞ்சம் 4 நாளைக்கு நல்லா இருக்கிறாங்க, 4 நாளுக்கு அப்புறம் அவங்க ரூபா காமிச்சிடுறாங்க. அதனால ஆம்பளைங்களே நம்ப கூடாதுன்னு நினைக்கிறோம்.
எனக்கு ஆகுது, ஏன்னா எனக்கு ஹஸ்பண்ட் அப்படி அமைஞ்சிருக்கு.
ஸோ என்ன காரணம்? திருமணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருந்தீங்க?
என்ன இப்போ பிள்ளை குட்டிங்க வந்துருச்சு, அதனால கொஞ்சம் ஃப்ரீடம்லாம் போயிருச்சு. இப்போ அப்பயும் என்ஜாயாக தான் இருக்குது. ஏன்
பிள்ளை குட்டி வந்த அப்புறம் எல்லாரும் Freedom இருக்காதுன்னு சொல்லுவாங்க, நீங்க இருக்குன்னு சொல்றீங்க.
எனக்கு இருக்குது, ஏன்னா எங்க ஹஸ்பண்ட் அப்படி வச்சிருக்கிறாங்க.
திருமணத்துக்கு அப்புறம் தான் எனக்கு சுதந்திரமே கிடைச்சிருக்குது.
என்ன காரணம்?
எங்க ஹஸ்பண்ட் சுதந்திரமா விட்டுருக்கிறாரு, நான் சுதந்திரமா இருக்கிறேன். திருமணத்துக்கு முன்னாடி சுதந்திரம் எனக்கு கிடையாது. ஏன்னா வெளி உலகம் தெரியாது, அதனால எனக்கு சுதந்திரமும் தெரியாது. இப்ப வெளி உலகமும் தெரிஞ்சிருச்சு, சுதந்திரமும் கிடைச்சிருச்சு.
திருமணத்துக்கு அப்புறம் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸோ அதுக்கு முன்னாடி சந்தோஷம் இல்லைங்க?
இல்ல, அப்பயும் சந்தோஷம், இப்ப ரொம்ப சந்தோஷம்.
என்ன காரணம் சொல்லுங்க?
எங்க வீட்டுக்காரர் தான் காரணம்.
இருக்கு.
என்ன மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி?
அப்பயும் அப்படியே தான் இருக்கு, இப்பயும் அப்படியே தான் இருக்கு. அப்படியெல்லாம் Freedom எனக்கு இருக்கு.
கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சுதந்திரமான ஒரு வாழ்க்கை, கல்யாணத்துக்கு அப்புறம் சுதந்திரம் கிடையாது.
என்ன வித்தியாசத்தை பாக்குறீங்க?
எல்லா வித்தியாசம்னா அவரு என்ன சொல்லட்டும், உங்ககிட்ட வீட்டு ஃபேமிலி பத்தி என்ன சொல்ல முடியும்? 3 பிள்ளைங்களுக்கு கசரம் வாழ்க்கை வாழணும்.
ஸோ அந்த சுதந்திரம் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த சுதந்திரம் இல்லைன்னு சொல்லுங்க.
இல்ல, கிடையாது.
முதல்ல வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் என்ஜாயாக நல்லா இருந்தேன். இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு எல்லா ப்ராஜெக்ட்டும் வந்துருச்சு. ஆனால் ரொம்ப கவலையாக இருக்குது. எல்லாம் பார்க்கணும், பிள்ளைங்கள பார்க்கணும், எல்லாம் நல்லது கெட்டது எல்லாம் பார்க்கணும்.
ஸோ முன்னாடி இருந்த சுதந்திரம் இப்போ இல்லைங்கிறீங்க.
இல்லை, அதுக்கப்புறம் என்ன செய்யறது? வாழ்க்கை இப்படி போயிடுச்சு. நம்ம கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்கணும்.
அதுக்கப்புறம் முதல்ல நல்லா இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் இப்போ சண்டை பிரச்சனை அந்த நிறைய விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது வாழ்க்கையில் நடக்கிறது தான், புதுசாக ஒன்றும் இல்லைல்ல. வாழ்க்கைன்னு இருந்தால் அப்படி தான் ஆகும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும், எல்லாம் அனுபவிச்சுட்டு தான் போகணும்.